வணக்கம். ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணத்தில் ராதா ருக்மணி சமேத கிருஷ்ணர் கோவில் முன்பாக உறியடி திருவிழா நடைபெற்றது. இதில் யாதவ மகாசபை இளைஞர்கள் ஆர்வத்துடன் கலந்து கொண்டு உறியடித்தனர். ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் சுவால்பேட்டையில் ராதா ருக்மணி சமேத கிருஷ்ணர் கோவில் அமைந்துள்ளது. இக்கோவிலில் புரட்டாசி மாதம் மூன்றாவது சனிக்கிழமையை முன்னிட்டு உறியடி திருவிழா நடைபெற்றது. விழாவை முன்னிட்டு சுவாமிக்கு மங்கள ஆரத்தியும், மாலையில் உறி அலங்காரமும் செய்யப்பட்டது. அதனைத் தொடர்ந்து கோயில் எதிரே உறியடி திருவிழா நடைபெற்றது. அப்போது ஆர்வத்துடன் யாதவ மகாசபை இளைஞர்கள் கலந்து கொண்டு உறியடித்தனர். இளைஞர்கள் குறிபார்த்து உறியை அடிக்காத வகையில் தொடர்ந்து உடல் முழுவதும் தண்ணீரை ஊற்றினர். அதையும் மீறி இளைஞர்கள் ஆர்வத்துடன் உறியடித்தனர். இதனை ஆண்கள், பெண்கள் ஆர்வத்துடன் பார்த்து ரசித்தனர். அதனைத் தொடர்ந்து அன்னதானம் வழங்கப்பட்டது. Red News Tamil செய்திக்காக ராணிப்பேட்டை மாவட்ட செய்தியாளர் சிவா. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ரெட் நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.